Tirunelveli Kavin ஆணவ படுகொலை. ஏய், நான் தெரியாமல் தான் கேட்குறேன், அவன் என்னையா பாவம் பண்ணான்? லவ் பண்ணால் வெட்டுவீங்களா? இல்லை கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறதுனால எது வேணால் பண்ணலான்னு தைரியமா? இல்லை அவனுக்கு என்னையா குறை? நல்லா படிச்சிருக்கான், ஐடியில் ஒர்க் பண்ணுறாயா, இதை விட வேறு என்னையா வேணும்? நீ நல்லவனா கெட்டவனான்னு பார்க்கலையா, ஜாதியை பார்க்குற. ஜாதி உனக்கு சோறு போடாதியா? உன் பொண்ணுக்கு வாழ்க்கையை கொடுத்துறாதியா? இல்லை வேறு ஜாதியில் உள்ள பையனால் வெட்டிட்ட, உன் பொண்ணுக்கு உன் ஜாதியில் ஒரு பையனை பார்த்து கட்டி வைக்கிற, அவன் கெட்டவனாக இருக்கான், உன் பொண்ணு அங்கே வாழாமல் வாழ வெட்டியே வீட்டுக்கு வந்துடுச்சு. அப்போ என்ன பண்ணலாம் உங்கள் ரெண்டு பேரையும்? ஏன் இதெல்லாம் யோசிக்க மாட்டீங்க? பெற்றவங்களுக்கு ஒன்று நான் சொல்கிறேன், பிள்ளைங்க விருப்பப்படி விடுங்க. பிள்ளைங்க ஆசைப்பட்டா சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் காதலுக்கு நான் சப்போர்ட் பண்ண சொல்லலை, அதுக்கெலாம் சப்போர்ட் பண்ண வேணாம். பொண்ணோ பையனோ லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பாருங்கள். பார்த்துட்டு நம்ம பொண்ணை சொல்லுங்கள், நம்ம பொண்ணு மனசை நம்ம பையன் மனசை மாற்ற பாருங்கள். அவனை கண்டிக்கவோ அந்த பொண்ணை கண்டிக்கவோ உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. பொண்ணுங்க விருப்பப்படி போங்க, பையன் விருப்பப்படி போங்க. பொண்ணுங்க நல்லாயிருக்கும், பையனும் நல்லாயிருக்கும். ஏன்னா லவ் பண்ணுறாங்க, அவங்க மறந்துட்டு இன்னொரு லைஃபுக்குள்ளே போக சொல்கிறீங்க, அந்த இடத்துல போய் வாழ்கிறாங்கன்னா நிம்மதியாக வாழ மாட்டாங்க. மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும், லைஃபு போயிடும், உங்களுக்கும் நிம்மதி போயிடும். ஏன் இப்படி பண்ணுறீங்க? இந்த மாதிரி ஆணவ படுகொலையை சும்மா விடவே கூடாது. இது ரொம்ப மனசாட்சியே இல்லையா, அநியாயமாக வெட்டியிருக்கீங்க. பாவம் அதெல்லாம், இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, பாவம்.